கேரளாவில் அஞ்சு சென்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வீடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி சூப்பராக பக்காவாக பிளான் பண்ணி தரமாக கட்டியிருக்காங்க. அந்த வீடை பாருங்கள். அதை பார்த்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஐடியாக்களை வச்சு உங்களோட கனவு வீடுகளை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாங்க அந்த வீடை பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறைஞ்ச செலவில் வீடு செய்யணுன்னாலே பெரிய விஷயம். அதுலேயும் குறைஞ்ச செலவில் இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் பக்காவாக பண்ணணுன்னா அதில் பெரிய விஷயந்தான். அப்படி பக்காவாக பண்ண இந்த அழகான ஒரு பட்ஜெட் வீடை பற்றி தான் பார்க்குறதுக்கு உங்களை அனைவரையும் ஒரு தடவை கூட வரவேற்கிறேன். அஞ்சு சென்டில் தான் இந்த வீடு இருக்குது. புதுசாக வீடு கட்டக்கூடிய உங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான் சின்ன பிளாட்டுகள். எவ்வளோ சின்ன பிளாட்லேயும் அழகான ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து தரக்கூடியது தான் இந்த ஒரு வீடு. கிச்சன் சைட்லேயும் ஃப்ரண்ட் சைட்லேயும் உங்களுக்கு போதுமான வசதியான இடங்கள் விட்டு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு மொத்தமாக ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரே பார்வையில் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சாலும் பின்னால் முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இன்னொரு ரூமு கூட மேலே இருக்குது. கண்டெம்பரரி ஸ்டைலில் தான் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. அதிகமாக எதுவுமே இல்லை, ஆனாலும் அவசியத்துக்கு தேவையானது எல்லாமே இந்த வீட்டில் இருக்குது. முன்னால் கிரானைட் போட்ட ஒரு சின்ன சிட் அவுட் வச்சுருக்காங்க. அழகு கூட்டுறதுக்காக இங்கே ஒரு ஆர்டிஃபிஷியல் லானும் வச்சுருக்காங்க. சுத்தமான கிளாடிங் ஒர்க்குகளும் விலை குறைஞ்ச கிரில்களும் சேர்ந்து ஃப்ரண்ட் லுக்கு அடிபொலியாக இருக்குது. அழகான வேலை செய்யப்பட்ட இந்த பில்லரும் அந்த கிரில்லும் தான் இந்த ஃப்ரண்ட் லுக்கை நல்ல ஈர்ப்பாக வச்சிருக்குது. ஐனி மரத்தோட தடியில தான் இந்த வீட்டோட எல்லா உட் ஒர்க்கையும் செய்து முடிச்சிருக்காங்க. நாம ஒன்று உள்ள ஏறி பார்ப்போம். இங்க உள்ள இளவரசி தான் நமக்காக இந்த வாசலை திறந்து தராங்க. கிளாசிக் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கம்பீரமான ஒரு அழகான ஒரு லிவிங் ஏரியாவுக்கு தான் நம்ம வந்து ஏறுறோம். மல்டி வுட்டில் செய்திருக்கக்கூடிய ஒரு கண்காட்சி தான் இந்த லிவிங் ஏரியா. உட்கார்றதுக்கு நல்ல உட்டன் சோபா இங்கே போட்டிருக்காங்க. லிவிங் ரூமையும் டைனிங் ரூமையும் செப்பரேட் ஆக்குறது மல்டி உட்டன் பார்ட்டிஷன் தான்.
ஒரு ஐடியல் லிவிங் ஸ்பேஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப விசாலமான லிவிங் ஸ்பேஸை விடையும் இவ்வளோ அழகான சிம்பிளான லிவிங் ஸ்பேஸ் தான் இப்போ உள்ள ட்ரெண்டு. இவ்வளவும் போதுங்கிறது தான் சத்தியமும். மரமும் இரும்பும் சேர்ந்த ஒரு ரெண்டு பாளி ஜன்னலை இங்கே வச்சுருக்காங்க. ரிமோட்டோ மொபைலோ வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உட்டன் ஒர்க்கு செய்திருக்காங்க. இந்த மாதிரி அழகான வீடுகள் கட்டுறதுக்கும் கிராமப்புறங்கள்லையும் நல்ல தொழிலாளிகள் இருக்காங்கங்கிறது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மேலே சிம்பிளா எல்இடி லைட்டுகளை வச்சு வால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டைனிங் ரூமுக்கு ஒரு சைடில் தானே ஸ்டேர்கேஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் நாலு பேருக்கு உட்கார மாரி ஒரு சின்ன டைனிங் டேபிள் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த பக்கத்தில் வாஷ் கவுண்டரும் வாஷ்ரூமும் செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேக் சைடில் கிச்சன் செட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் உள்ள அழகான ஒரு வீடு தான் இது. இன்னும் பாருங்க, ஸ்டேர்கேஸ்க்கு கீழேயே எந்த இடம் வேஸ்ட் பண்ணாம அழகான ஒரு ஸ்டோர் ஸ்பேஸை உருவாக்கி வச்சிருக்காங்க. மனம் மயக்கிறது மாதிரி ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க இந்த செவத்துக்கு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷன் ஆட்டம் இருக்குது. இனி நாம வாஷ் கவுண்டரை போய் பார்த்துட்டு வருவோம். டைனிங்க ஒரு சைடில் தானே ஒதுக்கி அழகா வச்சிருக்காங்க இந்த வாஷ் கவுண்டரை. ஒரு டேபிள் டாப் வாஷ் பேஷனும் வச்சிருக்காங்க. அதுக்கு கீழேயும் ஒரு அழகான ஒரு ஸ்டோரேஜை செட் பண்ணியிருக்காங்க. இனி இங்கே இருக்கிறது ஒரு காமன் டாய்லெட்டு தான். அதில் ரெண்டு சைஸான க்ளோசெட்டு வச்சுருக்காங்க. வெஸ்டர்னும் இந்தியனும் வச்சுருக்காங்க.
நாம இனி கிச்சனை பார்க்க போவோம். கடல்களின் வண்ணமான நீளத்துல தான் இங்கே கிச்சன் ஸ்பேஸை செட் பண்ணியிருக்காங்க. கையை நீட்டுனா எல்லாமே எத்தி பிடிக்கக்கூடிய தூரத்துல தான் சாதனங்கள் வைக்கிற மாரி ஒரு அழகான ஒரு கிச்சன் தான். எவ்வளோ பார்த்தாலும் ஆசை தீராத கிச்சன் கபோர்டுகளும் கேபின்களும். கிச்சன் ஸ்லாப்பில் தானே சிம்பிளாக ஒரு அடுப்பு செட் பண்ணியிருக்காங்க. புதிய காலங்களுக்கு ஏற்றது மாதிரி ஒரு எலக்ட்ரிக் சிம்மினியும் இங்கே வச்சுருக்காங்க. சிம்பிளான கிச்சன்கள் நிறைய நம்ம தேவதாஸ் வியூஸில் வந்திருக்குது. இங்கே வடக்கு பக்கமாட்டு ஒரு என்ட்ரி போட்டிருக்காங்க. இனி நமக்கு பெட்ரூம்களை பார்க்கலாம். கீழே ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம்களை செட் பண்ணியிருக்காங்க. அழகான இந்த ரெண்டு பெட்ரூம்களுக்கு இடையில ஒரு லேண்டிங் ஸ்பேஸும் வச்சுருக்காங்க. பெட்ரூம்களில் அதிக காற்றும் வெளிச்சம் வர்றதுக்கு கணக்காக நிறைய ஜன்னல்களை போட்டிருக்காங்க. இனி ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமை போய் பார்ப்போம். காற்றும் வெளிச்சம் ஏற மாரி ஒரு அழகான ஒரு ரூம் தான் இதுவும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக தான் பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் வச்சுருக்காங்க. அதையும் ஒன்று பார்ப்போம். டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இனி அடுத்தது சேர்க்கேஸை பார்க்க போவோம். ஸ்டீலில் கைப்பிடி வச்ச ஒரு சாமானியமான ஒரு சரிவு உள்ள ஒரு சேர்க்கேஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. நாம் ஒன்று ஏறி பார்ப்போம்.
இங்க ஒரு உட்டன் ஏர் பாஸும் போட்டிருக்காங்க. ஸ்டேர்கேஸோட இந்த லேண்டிங்ல ஒரு அழகானதும் ஒரு சிம்பிளானதுமான ஒரு ஸ்டோரேஜை செட் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய டாய்லெட்டோட மேல் பாகம்தான் இந்த ஸ்டோரேஜாக்கான ஸ்பேஸு. இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அழகாக இருக்குது. சுத்தத்துக்கும் பாதுகாப்புக்கும் தேவையான ஒரு அழகான கிளாஸ் போட்ட கைப்பிடி தான் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஃபேமிலிக்கு லிவிங் ஏரியாவாட்டு யூஸ் பண்ண முடியும். காற்றும் வெளிச்சமும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக சிம்பிளாகவும் அழகானதுமான நல்ல ஏர்பாந்துகளை போட்டு வச்சுருக்காங்க. இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூணாவதும் கடைசியுமான பெட் ஸ்பேஸை தான் பார்க்க போகிறோம். எல்லா வேலைகளையும் முடித்த ஒரு வீடு எல்லாரோட கனவு தான். எப்பவும் சொல்றது போல கையில் இருக்கக்கூடிய காசுல ஒதுங்குறது மாதிரி ஒரு வீடை பிளான் பண்ணுவோம். இந்த வீட்டில் உள்ள எல்லா Interior ஒர்க்குக்கும் எல்லாம் சேர்த்து செலவான தொகை வெறும் ரெண்டு லட்சம் ரூபா தான். இந்த வீடும் ஃபர்னிச்சரும் காம்பவுண்ட் வாலும் எல்லாம் சேர்த்து ஆக மொத்தம் ஆன செலவு வீட்டு ஓனருக்கு இருபத்தேழு லட்சம் ரூபா. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இனி ஓப்பன் டெரஸை பார்க்க போவோம். வருங்காலங்களில் எக்ஸ்ட்ரா ரூம்களை எடுக்கிறதுக்கான ஒரு பிளான்ல தான் இந்த ஓப்பன் டெரஸை வச்சுருக்காங்க.
എൻ്റെ പേര് ശ്രീജിത്ത് എന്നാണ്. സ്ഥലം ചേർത്തലയാണ്. വീട് മുഴുവനും ആയിരത്തി ഒരുന്നൂറ്റി നാൽപ്പത് സ്ക്വയർ ഫീറ്റാണുള്ളത്. താഴെ എഴുന്നൂറ്റി ഇരുപത്തി മൂന്ന് സ്ക്വയർ ഫീറ്റും ബാക്കി മുകളിലായിട്ട് ആണ് നിൽക്കുന്നത്. അതോടൊപ്പം അത്യാവശ്യം വെളിച്ചം കയറാവുന്ന രീതിയിലാണ് ചെയ്തിരിക്കുന്നത്. അതോടൊപ്പം തന്നെ വീട് കൂടുതൽ നമ്മൾ സ്ക്വയർ ടൈപ്പിലാണ് ചെയ്തിരിക്കുന്നത്. പല കാര്യങ്ങളും നമ്മൾ സ്ക്വയറിൽ വരാനായിട്ട് കൂടുതൽ കാര്യങ്ങൾ നോക്കിയിട്ടുണ്ട്. ഇതിൻ്റെ പ്ലാൻ പ്രാഥമികമായിട്ട് ചെയ്തത് നമ്മുടെ ആശാരി പണിക്കനായിട്ടുള്ള രാഘവനാശാരിയാണ്.
അതിനുശേഷം ഇത് ടു ഡിയിലേക്കും അതുപോലെ തന്നെ ത്രീ ഡിയിലേക്കും എലിവേഷനിലോട്ടൊക്കെ മാറ്റി തന്നത് സാനു എന്ന് പറയുന്ന നമ്മുടെ ഒരു സുഹൃത്താണ്.
இந்த வீடும் இந்த வீட்டோட இன்டீரியரும் இதோட பிளானும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இணைப்பில் இருங்க.